சினிமா விமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji Prabhu சார் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
Coolie படத்தை பற்றி நிறைய அப்டேட் பார்த்துட்டோம். Coolie படத்தை பற்றி நீங்கள் அப்டேட் கொடுக்கும்போதே சொல்லிட்டு இருந்தீங்க, Coolie ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்தது, திரும்பவும் ரஜினி சாரும் லோகேஷும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி ஒரு மூணு நாலு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி அது பாசிபிலிட்டி அப்படி மாதிரி இருக்குது. என்ன அதில் ஒரே ஒரு ட்விஸ்ட், அதில் கமலும் இருக்காருங்கிறது.
அதாவது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லோகேஷ், ரஜினி, கமல் மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி அதுக்கான கதை என்ன பண்ணலாம், ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தா மாசான ஒரு கதை வேணுமே, அப்படி ஒரு கதை எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கதையை நம்ம தயார் பண்ணலாம் அப்படின்னு அவரோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் சொல்லி கதை விவாதங்கள் எல்லாமே ஆல் ஆல்ரெடி நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் பல படங்கள் வந்து சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ரஜினிகாந்த் நடித்த அபூர்வ ராகங்கள் அவர் தான், அதுதான் முதல் படம். அந்த படத்திலே வந்து கமலஹாசன் நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு, அவர்கள், அவள் அப்படித்தான், ஆடுபுலி ஆட்டம், அலாவுதீனின் அற்புத விளக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது நினைத்தாலே இனிக்கும், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, இப்போ நிறைய படங்களில் வந்து ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தனித்தனி மார்க்கெட் உருவாக ஆரம்பிச்சிச்சு, தனித்தனி ரசிகர்கள் உருவாக ஆரம்பிச்சாங்க. ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாசான அவர்களுடைய ஸ்டைலுக்கு ஒரு ரசிகர்கள் வந்து உருவாக ஆரம்பித்தாங்க. கமல் பார்த்தீங்கன்னா அவரோட நடிப்பு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கமல் ரொம்ப சூப்பராக இருப்பார், இளமையாக இருப்பார், ஒரு பிளே பாய் மாதிரி இருப்பார். அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் உருவாக ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருடைய ஆடியன்ஸுமே பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படங்களை எல்லாம் பார்த்து கொண்டாடினாங்க. ஸோ அப்போ கமல் வந்து ரஜினிகிட்ட ஒரு விஷயம் சொல்றார். அது என்ன அப்படின்னா, ரஜினி நமக்கு ரெண்டு பேருக்குமே தனித்தனி மார்க்கெட் வந்துருச்சு, நம்ம ரெண்டு பேருக்குமே தனித்தனி ரசிகர்கள் வந்துட்டாங்க, நம்ம வந்து ரெண்டு பேரும் வந்து இனிமே சேர்ந்து நடிச்சு நம்மளுடைய மார்க்கெட்டு நம்மளுடைய வேல்யூ வந்து நம்ம குறைச்சிக்கூடாது, நீங்கள் இனிமேல் தனியாக நடிங்க, நான் இனிமேல் தனியாக நடிக்கிறேன், ரெண்டு பேருமே சேர்ந்து இனிமேல் நடிக்க வேண்டாம், சினிமாவில் ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர்ந்து பயணிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து கமலஹாசன் வந்து ரஜினிகிட்ட சொல்றாரு. ரஜினியுமே அதுக்கு ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர் ஒரு வேற வேற ஒரு ட்ராக்ல சகலகலா வல்லவன் அது நிறைய மசாலா படங்கள், அப்படியே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மகாநதி மாதிரி, குருதி புனல் மாதிரி, தேவர் மகன் மாதிரி அந்த படங்கள்லாம் அவர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த பக்கம் ரஜினி பார்த்தீங்கன்னா முரட்டுக்காளை மாதிரி, அப்புறம் பாயா அது பொல்லாதவன், பில்லா ரங்கா, அந்த மாதிரி நிறையா பல பல படங்கள், பூபத் ராஜா, இப்படி அவர் ஒரு ப நிறைய படங்கள் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அது அண்ணாமலை, அருணாச்சலம், அப்புறம் வந்து பாஷா, இந்த மாதிரி அவர் ஒரு பக்கம் பயணிக்கிறாரு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரஜினி கமல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதுக்கு அப்புறம் சேர்ந்தே நடிக்கலை, நாற்பத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு. நாற்பத்தி ஆறு வருஷத்தில் தமிழ் சினிமாவில் வந்து ரஜினி கமல் இவங்களை தவிர்த்துட்டு பேசவே முடியாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பெரிய நடிகர்கள், மிகப்பெரிய நடிகர்களாக இருக்காங்க. மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் ரெண்டு பேருக்கு இருக்குது. ஒரு பக்கம் இவர் வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்காரு, ஒரு பக்கம் அவர் வந்து உலக நாயகனாக இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற காலகட்டங்களில் ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து பேசியிருக்காங்க ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பேசினது தான். நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலாம். இது வரைக்கும் என்ன காரணத்துக்காண்டி நம்ம ரெண்டு பேரும் சேர வேணாம்னு நினச்சோமோ அதே காரணம், அதாவது இவ்வளோ பெரிய மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து பிஸ்னஸாக மாற்றலாம், அதை வந்து மிகப்பெரிய வெற்றியாக மாற்றலாம். அது இல்லாமல் ரசிகர்களுக்கு வந்து இது பெரிய ட்ரீட்டாக இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் இப்போ சேரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சேர சேர்ந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த படத்தை வந்து ராஜ்கமல் அந்த நிறுவனம் தான் தயாரிக்க போகுது. இதுக்கு முன்னாடியே வந்து கமலுக்கு மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தார் யார்? லோகேஷ் விக்ரம். அதுக்கப்புறம் ரஜினியுடைய Coolie, அந்த படத்தை பற்றி நிறைய விமர்சனங்கள் இருந்தால் கூட இன்னைக்கு வரைக்கும் கலெக்ஷனை யாராலையும் நிறுத்த முடியல. அதிரி புதிரியான கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு. முதல் நாலு நாள்லேயே நம்ம பேசின மாதிரி நானூற்றி நாலு கோடி ரூபா உலக அளவில் பண்ணியிருந்துச்சு. அதுக்கப்புறம் மண்டே டியூஸ்டே திங்கள் செவ்வாய் புதனில் வந்து அதாவது படம் நல்லா இல்லைன்னா இறங்கிரும். ஆனால் ரஜினி படம் Coolie வந்து எங்கேயுமே இறங்கலை. எல்லா தேட்டர்லையுமே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் வந்து ஃபுல்லாக போயிட்டுருக்கு. சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்லேயே அவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்துருக்கு. மல்டிப்ளெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. உலக அளவுலையும் பார்த்தீங்கன்னா அந்த வரவேற்பு எங்கேயுமே குறையல. ஸோ இந்த இடத்துல லோகேஷ், ரஜினி, கமல், அந்த ரஜினிக்கு Coolie கொடுத்த லோகேஷ், ரஜ விக்க கமலுக்கு விக்ரம் கொடுத்த லோகேஷ் மறுபடியும் இவங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து இயக்குறாரு. அப்படி ஒரு படம் அமைஞ்ச போது இந்த கதை என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து ஆடியன்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் இருக்கு. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இருக்கிற தகவல், ரஜினிக்கே லோகேஷ் வந்து கூலிக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னார். அந்த கதை வந்து ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பிரமாதமான கதை. அது ஆடியோ வெளியீட்டிலே சொல்லியிருந்தார். ஒரு வில்லன் கதாபாத்திரம், அது மிகப்பெரிய வில்லன் கதாபாத்திரம், எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. பிச்சு பிச்சு உதறெல்லாம் பிரித்து மேஞ்செல்லாம் நான் ரெடியாக இருந்தேன். அப்போ தான் லோகேஷ் வந்து இல்லை சார் வேற ஒரு படம் பண்ணலாம் அப்படின்றது வந்து சொன்னார். அப்போ தான் Coolie கதை ரெடி ஆச்சுன்றதை ரஜினி சொன்னார். ஸோ அந்த கதை இருக்குது பார்த்தீங்களா, அது ரஜினிக்கு பிடிச்சதுனால அந்த கதை சார்ந்த ஒரு ஒரு கதாபாத்திரத்தை வந்து உருவாக்கி ரஜினியும் அதில் இருக்கார். பெரிய வில்லன் மாதிரி தான் வராரு. கமலும் அதில் வில்லன் மாதிரி தான் வராரு. கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே வில்லன் கதாபாத்திரம். ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஹீரோவாக நடிக்கிறவங்க, ரெண்டு பேருமே பெரிய மக்கள் செல்வாக்கில் இருக்கிறவங்க. ரஜினி ஆரம்பத்தில் வந்து பல படங்கள் ஹீரோ வில்லனாக நடித்து தான் ஹீரோவாகவே வந்தார். கமலுமே சில ஆன்டி கதாபாத்திரங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் சேர்றாங்க. அதுவும் வில்லன் மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில் சேர போகிறாங்கன்னும் போது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இந்த படத்தை கிரியே இந்த படம் கிரியேட் பண்ணியிருக்கு. ரெண்டு பேருமே ஒரு கேங்ஸ்டர் கதை மாதிரியான கதையை தான் வந்து லோகேஷ் எடுக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் இது மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் காஸ்ட். எப்படின்னா ரஜினிக்கு பெரிய சம்பளம், கமலுக்கு பெரிய சம்பளம். இது இல்லாமல் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியா படமாக மாற்றிடுவாங்க. ஸோ அப்போ அனிருத் மியூசிக்காக யாருன்னு இன்னும் முடிவாகலை. ஸோ பெரிய மியூசிக் டேரக்டர், பெரிய இப்போ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன், பெரிய குரூ இருக்கும்போது கிட்டத்தட்ட ஏழ்நூறு கோடி ரூபா, அதாவது வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்டே ஏழ்நூறு கோடி ரூபா பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு படம் அது வந்து வரப்போகுதுங்கிறது தகவல், அது உண்மைதான். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து வரப்போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து இப்போ அருண் மாதேஸ்வரன் அந்த படத்தில் அவர் வந்து கதாநாயகனாக நடிக்கிறாரு. அந்த படத்தை வந்து சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. அந்த படத்தினுடைய ஷூட்டிங்க்கு வந்து லோகேஷ் கிளம்புறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் ஜெயிலர் அவர் டூவில் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட ஜெயிலர் டூ வந்து டிசம்பரோட முடிச்சிடுறாரு.
லோகேஷுமே பார்த்தீங்கன்னா டிசம்பரோட வந்து அவர் நடிக்கிற கதாநாயகன் நடிக்கிற படத்தினுடைய வே வேலையை முடிச்சு கொடுத்துறாரு. இது ரெண்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளா அதாவது இந்த படம் தொடங்கப்படும். மிகப்பெரிய மிக விரைவில் இன்னொன்று ஒன்று ரெண்டு மாதங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது என்னுடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. ஸோ பேர் மற்ற விஷயங்கள்லாம் அப்போ தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் வந்து இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. மிகப்பெரிய வெற்றி படமாக அமையுன்ற அளவுக்கு வந்து இதுக்கு முழு எஃபர்ட் வந்து லோகேஷ் போட்டிருக்காரு. இப்போ கூலியில் சின்னதாக ஒரு டிவைடட் ரிப்போர்ட் வந்ததுனால அதை எல்லாமே கரெக்ட் பண்ணி நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி படமாக கொடுக்கணும். காரணம் என்னென்னா ரஜினி அதாவது கமலே ஒரு ஸ்டாரு, ரஜினி ஒரு ஸ்டாரு, ரெண்டு பேரையும் தனித்தனியாக இயக்கிட்டாரு. இப்போ ரெண்டு பேரும் சேர்றாங்கன்னும் போது ஆடியன்ஸ் கிட்ட பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அதனால நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கதையை கொடுக்க போறாரு. அது ஒரு ஒரு தப் தக்கு சம்மந்தப்பட்ட ஒரு கதையாக தான் இருக்கும்னு சொல்கிறாங்க.
இதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் தான் இந்த படத்தை பண்ண போகிறாங்க, ரஜினி கமல் மணிரத்னம் அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தது இல்லை சார். அப்புறம் எப்படி இது மாறிச்சு அப்படின்னு?
இல்லை வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே ரஜினியை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு பிளானில் இருந்தாங்க. கமலை வச்சு ஒரு படம் பண்ணணும்னு பிளான்ல இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பெருமையான விஷயமா நினைக்கிறாங்க. பல வெற்றி படங்களை வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் வந்து தொடர்ந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு முக்கியமான ஒரு நிறுவனம் அப்படின்னா வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஒரு ஒரு முக்கியமான நிறுவனம், தமிழ் திரையுள்ள தயாரிப்பு நிறுவனம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ரஜினி கமலை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணால் என்ன அப்படிங்கிற ஒரு பிளான்ல வந்து ஆல்ரெடி ரஜினிகிட்ட அப்ரோச் பண்ணி கமல்கிட்ட அப்ரோச் பண்ணி ஒரு டிஸ்கஷன்லாம் போச்சு. இதை வந்து தொடங்கலாமா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து பிளான் பண்ணும்போது ரஜினி வந்து மைண்டில் ஒன்று வச்சிருந்தார். அது என்ன அப்படின்னா ராஜ்கமலுக்கு வந்து ஒரு படம் பண்ணுறதா வந்து அதாவது ஒன்று ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து முடிவாக இருந்துச்சு. இது ரஜினி ராஜ்கமலுக்கு ஒரு படம் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு முடிவாக இருந்துச்சு. நட்புக்காண்டி கமலுக்காண்டி பண்ணணும்னு நடிச்சிருந்தாரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற வந்து முடிவுக்கு வந்து ரஜினி வந்துட்டார். முதல்ல அந்த படம் அதாவது ராஜ்கமலுக்கு ரஜினி நடிக்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணி படமெல்லாம் வந்து தொடங்குற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா ரஜினி கொஞ்சம் தயக்கம் காட்டினார். காரணம் என்னென்னா அந்த படம் வந்து அந்த லாபம் வந்து முழுக்க முழுக்க ராஜ்கமல் போகணும் அப்படின்னு வந்து ரஜினி எதிர்பார்த்தாரு. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பங்குதாரர் கமலஹாசனோட இருந்ததுனால சரியாக வராது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து ரஜினிக்கு இருந்தது. இதை வந்து ரஜினி வந்து வெளிப்படையாகவே கமல்கிட்ட சொன்னதுனால இப்போ வந்து இப்போ வந்து கமல் வந்து முழுக்க முழுக்க ராஜ்கமல்காண்டே படம் பண்ண போறாரு.
சரிங்க சார். இப்போ கைதி டூ என்ன சார் ஆச்சு? கைதி டூக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று ஃபுல்லாக ட்விட்டர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கைதி டூ வந்து இப்போ வரும் அப்போ வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படி சார் இதை வந்து காம்ப்ரமைஸ் ஆனாங்க?
கைதி டூ பொறுத்த வரைக்கும் இப்போ சார் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா லோகேஷ் மிகப்பெரிய வெற்றி படம் கைதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் லோகேஷ்க்கு ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்குது. அதுக்கப்புறம் தான் விஜய் கூப்பிட்டு மாஸ்டர் கொடுக்குறாரு, கமல் கொடுத்து விக்ரம் கொடுக்குறாரு, மறுபடியும் லியோ பண்ணுறாரு. இப்போ Coolie வரைக்கும் வந்து லோகேஷை கொண்டு போய் சேர்த்துருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து கைதி தான். ஸோ அந்த கைதி படம் நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா லோகேஷனுடைய மாநகரம் படத்தையே தயாரித்தாங்க. முதல் பட வாய்ப்பே வந்து அவங்க தான் கொடுத்தாங்க.
ஸோ அவங்களுக்கு கைதி டூ கார்த்தியை வச்சு பண்ணுறதா வந்து லோகேஷ் ஆல்ரெடி ப்ராமிஸ் பண்ணார். ஸோ ஒரு சூழ்நிலை பாருங்களேன், அதாவது கைதி டூ இம்மீடியா தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் மாஸ்டர் வந்துச்சு, மாஸ்டர் முடிச்சுட்டு வரேன்னாரு. இந்த பக்கம் விக்ரம் வந்துச்சு, விக்ரம் முடிச்சுட்டு வந்தாரு. மறுபடியும் லியோ வந்துச்சு, லியோ முடிச்சுட்டு வரேன்னாரு. இப்போ வந்து Coolie முடிஞ்சிச்சு. இப்போ ரஜினி கமல் சேர்ற படத்தை வந்து இயக்க போறாரு அப்படின்னா கைதி டூ கிடையாதா அப்படின்னா கைதி டூ இருக்கு. கைதி டூ பொறுத்த வரைக்கும் லோகேஷ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம் அது வந்து கேட்குறாரு. கேட்கறது நியாயம் தான், ஏன்னா மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்துட்டாரு. லியோ பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி டிவைடட் ஒப்பீனியன் இருந்தால் கூட படமுடைய கலெக்ஷன் வந்து அதிரிபுதிரியான கலெக்ஷன் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து இப்போ கேட்குற சம்பளம் கார்த்திக் ஒரு முப்பது கோடி ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷனே மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் ஆகும். அதனால் இப்போ இந்த இமீடியட்டாக கைதியை தொடங்கி நடத்துறதை விட வந்து ரஜினி கமல் இணைஞ்ச படத்தை வந்து லோகேஷ் டைரக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வேற ஒரு மார்க்கெட் வந்து நிச்சயமாக லோகேஷ்க்கு வந்து கிரியேட் ஆகும். அதாவது ஒரு பேன் இண்டியா மார்க்கெட் வந்து லோகேஷ்க்கு வந்து கிரியேட் ஆகும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவரும் பார்த்தீங்கன்னா அவருடைய படத்தை படத்தில் லோகேஷோட படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிற பிளான்லாம் இருக்குது. ஸோ இன்னைக்கு லோகேஷை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் வாண்டட் டேரக்டராக இருக்கிறதுனால எல்லா கதாநாயகனும் அவரோட நடிக்க ஆசைப்படுறாங்க. ஸோ கைதி டூ அதை பொறுத்த வரைக்கும் ரஜினி கமல் இணைஞ்சு லோகேஷ் இயக்க போகிற படத்துக்கு அடுத்த படமாக பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க.
ஆக்சுவலாக வந்து கைதி டூ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அவர் சொல்லிட்டார், இது வந்து ஒரு எல்சியூ படமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதில் சூர்யா கூட வராரு, சூர்யாவும் அவங்க ரெண்டு பேரும் தான் கதை ஃபுல்லாகவே வரப்போகிறாங்கன்றாங்க. இப்போ ரஜினி படமும் வரப்போகுது. ஸோ இது எல்லாமே சேர்த்து தான் ஒரு பிளான் பண்ணியிருக்காங்களா?
இல்லை இல்லை கைதி டூவை பொறுத்த வரைக்கும் வந்து கார்த்திகாண்டி வந்து சூர்யா வந்து நடிக்கிறாரு. அது வந்து ஒரு எல்சியூ சார்ந்த படம் தான். அதை லோகேஷ் வந்து முன்னாடி சொல்லிட்டாரு. ஏன்னா பல விதமான கனெக்ட் வந்து கைதி டூவில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரஜினி கமல் நடிக்க போகிற படத்தில் மறுபடியும் எல்சியூ கொண்டு வருவாரா அப்படின்னா அது வந்து லோகேஷ் இனிமே தான் கதை என்னங்கிறத முழுசாக முடிவு பண்ணாதனால அது முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த எல்சியூவில் வந்து ரொம்ப ஒரு ஆர்வம் காட்டுறார் லோகேஷ். அவர் வந்து விக்ரம்லேருந்து அப்புறம் மாஸ்டர்லேருந்து எல்லா படத்துலையும் ஒரு எல்சியூ கனெக்ட் பண்ணிகிட்டே வரதுனால இப்போ Coolie மட்டும்தான் அது பெருசாக பண்ணாமல் விட்டார். எல்சியூ கனெக்டே இல்லாமல் பண்ணியிருந்தார். ஒரு எப்படி சொல்ல ஸ்டாண்டலோன் ரஜினி படமாக பண்ணியிருக்கேங்கிறத லோகேஷே முதல் நாள் சொல்லிட்டாரு. ஸோ இந்த படம் மறுபடியும் எல்சியூக்குள்ளே கொண்டு வரலாமா அப்படின்னா கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணுறாரு லோகேஷ். ஸோ எல்சியூ லோகேஷ் பண்ணால் அதை ஆடியன்ஸுமே பெருசாக ரசிக்கிறாங்க. ஸோ அது நடந்தாலும் நடக்கும், அது எல்சியூவாக இருந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே சார், இப்போ வந்து Coolie படத்துடைய பரபர படங்கிறதுக்குள்ள அடுத்த அப்டேட் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன, எப்போ வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்திட்டாங்க. அடுத்தடுத்த அப்டேட் என்ன வருது அப்படிங்கிற சந்தர்ப்பம் சார். வணக்கம், நன்றி சார்.